பொதுவா நாய்கள் எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு பிராணி. இப்போ உள்ள நாய் வளர்ப்பு அப்படின்னா ஸ்டைலாகவும் கொஞ்சம் பந்தாவாகவும் இருக்கணும் அப்படின்னு நிறைய இம்போர்ட்டட் ஃபாரின் டாக்ஸை தான் வளர்க்குறாங்க. dogs அப்படின்னு சொன்னதுமே labrador, PUG, german shepherd இப்படியே இருக்கு. ஆனா நம்ம தமிழ்நாட்டுல, இந்தியாவுல நமக்கான நாய்களோட பெயர்களும் அதனுடைய இனங்களும் எத்தனை பேருக்கு தெரியும்? நம்ம நாட்டுல இருக்கிற நாய்களோட பேரும் அதுங்களோட இனத்தை பத்தி தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். நம்ம மண்ணுடைய நாய்கள் சிப்பிப்பாறை, கன்னி, கோம்பை, ராஜபாளையம். இந்த இனங்களுக்கெல்லாம் ஒரு ஒரு தனித்துவம் இருக்கு. சிப்பிப்பாறை இது நம்ம முன்னோர்கள் வேட்டையாட பயன்படுத்தின ஒரு நாய். வீட்டுக்கு சிறந்த காவலனா இருந்திருக்கு. ஹேர் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு முயலை விட வேகமா ஓடக்கூடியது. மனிதர்களோட நேசத்தோட ரொம்ப பாசத்தோட பழகக்கூடிய நாய் இனம்தான் சிப்பிப்பாறை. அடுத்தது கன்னி. இது உரிமையாளருக்கு ரொம்ப உண்மையா இருக்கும். அது மட்டும் இல்லாம சுயமா சிந்திக்க கூடியது. பொதுவா நாய்களை நம்ம தான் பழக்கணும். ஆனா இந்த கன்னி வகை நாய்கள் நம்ம என்னெல்லாம் செய்யறோமோ அதை அப்படியே பார்த்து அப்படியே பழகக்கூடிய ஆற்றல் படைத்தது. அதனால இது கூட எளிதா பழகிடலாம். அது மட்டும் இல்லாம முன்காலத்துல எல்லாம் பெண் வீட்டுக்காரங்க பெண்ணுக்கு சீதனமா கன்னியையே பரிசா கொடுப்பாங்களாம். அதே மாதிரி கோம்பை இன நாய். கோம்பை அப்படிங்கிறது இந்தியாவுல தமிழ்நாடு மாநிலத்துல அமைந்திருக்கிற தேனி மாவட்டத்துல இருக்கிற ஒரு பேரூராட்சி. இந்த ஊரு தான் கோம்பை வகை நாய்க்கு பேர் பெற்றது. கோம்பை வகை நாய்கள் பண்ணை காவலன் அப்படின்னு சொல்லக்கூடியது. தனி ஒருவனா இருந்து காவல் காக்கும். இத மீறி எந்த ஒரு மிருகமும் கிட்ட கூட நெருங்க முடியாது. காட்டு எருமைய கூட வேட்டையாடுற திறன் படைத்ததுதான் கோம்பை. அடுத்தது ராஜபாளையம். ராஜபாளையம் நாய் பெரும்பாலும் நிறைய பேர் வீட்டுல இப்ப பார்க்க முடியும். பார்க்க உயரமாகவும் எலும்பு தோலுமா காணப்பட்டாலும் ரொம்பவே வலிமை வாய்ந்த நாய்கள் தான் இந்த ராஜபாளையம் நாய். இது இந்திய வேட்டை நாய் வகையை சேர்ந்தது. முற்காலத்துல இந்த வகை நாய்கள் தென்னிந்தியாவுல அதிக வசதி படைத்தவங்க, ஆளும் வர்க்கத்தினர்கிட்ட தான் இருந்துச்சு. குறிப்பா ராஜபாளையம் பகுதியில மட்டுமே இது அதிகமா காணப்பட்டதால இந்த நாய்களுக்கு ராஜபாளையம் நாய் அப்படின்னே பெயர் வந்தது. ஆனா இப்ப வெளிநாட்டு நாய்களோட இறக்குமதி, இனப்பெருக்கம் இதெல்லாம் அதிகமாயிட்டதால நம்ம நாட்டு நாய்களோட இனப்பெருக்கமும் இனங்களும் அழியிற தருவாயில இருந்துட்டு இருக்கு.